நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், உலகத்துல இருக்கிறவன் எல்லாம் அவ்வளவு பெரிய தப்பு பண்ணுவான், விபச்சார பாவம் பண்ணுவான், வேசித்தன பாவம் பண்ணுவான், திருடுவான், ஏமாத்துவான். பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு கஷ்டமே வராது பாருங்களேன். ஆனா நீங்க ஒரே ஒரு பொய் மட்டும்தான் சொல்லுவீங்க, அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய தண்டனை வரும் உங்களுக்கு. நீங்க கேட்பீங்க, ஏன்டா அவன் அவன் அவ்வளோ அயோக்கியம் பண்ணிட்டு இருக்கிறான், அவன்லாம் சந்தோஷமா வாழும்போது நான் ஒரு பொய் சொன்னதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? வேதம் சொல்லுது, கர்த்தர் சிட்சிக்கிற பிள்ளை பாக்கியவான்னு வேதம் சொல்லுது. ஆண்டவருடைய சிட்சைக்குள்ள நீங்க இருக்கிற வரைக்கும் நீங்க லக்கி பீப்புள். கர்த்தர் உங்களை தண்டிக்கிற வரைக்கும், கர்த்தர் உங்களை கொட்டுகிற வரைக்கும், கர்த்தர் உங்களை திட்டுற வரைக்கும். ஆண்டவரை விட்டு போனதுக்கு அப்புறம் இழந்தீங்களா பிரதர்? நீங்க இன்னும் ஆண்டவருடைய அன்பை விட்டு தூரம் போல. ஆண்டவரை விட்டு நீங்க போனதுக்கு அப்புறம் நீங்க இழந்துட்டீங்களா? தப்பு இல்ல பிரதர், தப்பு இல்ல. ஆனா ஆண்டவரை விட்டு போனதுக்கு அப்புறமும் நீங்க இழக்கலைன்னா தான் ரொம்ப தப்பு. நீங்க இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியும் இவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணியும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரலையா, ஒரு தண்டனையும் வரலையா? அப்பதான் நீங்க கவனிக்கணும். ஏன் அப்படின்னா பைபிள் சொல்லுது, அவர் நேசிக்கிற புத்திரனை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். கர்த்தருடைய சிட்சையை அற்பமா எண்ணாதே. அவர் நம்மை கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. அவர் நேசிக்கிற புத்திரனை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். அவர் யாரை சிட்சிக்கிறாரோ அவர் மேல அன்பாயிருக்கிறார். அவருடைய சிட்சையை நான் அற்பமாய் நினைக்கவே முடியாது.